Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai Om Sai.
ஓம் சாய்ராம். அனைத்து சாய் பக்தர்களுக்கும் வணக்கம். சாய்ராம். சாய் சீனு சாய்ராம். இன்றைய தினம் இந்த வீடியோ பதிவுல கோயம்புத்தூர்ல பூம்புகார் நகர் இபி காலனில அமைஞ்சுள்ள ஆலயம் தான் ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் சாய்ராம். ரொம்ப ஒரு அற்புதமான சாயப்பாவுடைய மந்திர். இந்த மந்திரோட பேர் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் கோவை. இந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பூம்புகார் நகர் இபி காலனில தான் இந்த அற்புதமான பாபாவுடைய ஆலயம் அமைஞ்சுள்ளது. இந்த ஆலயத்துக்குள்ள போயிட்டு நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய அந்த அற்புதமான தோற்றத்தையும் இந்த ஆலயத்தோட சிறப்பு அம்சத்தையும் நம்ம பார்க்கலாம் சாய்ராம். சாய்ராம், கோயம்புத்தூர்ல சுற்றியே நிறைய சாயப்பாவுடைய ஆலயங்கள் அமைஞ்சிருக்கு. நாகசாய் ஆகட்டும், அதே போல தோரகமாய் சாயப்பா ஆகட்டும், இப்படி ஏகப்பட்ட சாயப்பாவுடைய ஆலயங்கள் அமைஞ்சிருக்கு. இன்னைக்கு நம்ம வந்திருக்க ஆலயம் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர்ல பூம்புகார் நகர் இபி காலனியில் அமைஞ்சுள்ள ஆலயம் தான் ஸ்ரீ கற்பக சாய் மந்திர். இந்த ஆலயத்துக்குள்ள உள்ள வந்த உடனே லெப்ட் சைட்ல பாபாவுடைய துணி இருக்கு சாய்ராம். இப்போ துணியை தான் நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த துணியிலிருந்து வர தூய்மையான சாம்பலை தான் எண்ணற்ற சாயப்பாவுடைய திருக்கோயில்ல வந்து பக்தர்களுக்கு உதியென்னும் திருநீர் பிரசாதத்தை வந்து கொடுக்குறாங்க சாய்ராம். நோய் தீர்க்கும் சஞ்சீவி மருந்து தான் பாபாவுடைய உதி. இப்போ பாபாவுக்கு இந்த இடத்துல ஒரு தூரகமாயி மண்டபம் அமைச்சிருக்காங்க. இங்கு பாபாவுக்கு ஒரு அணியா ஜோதி விளக்கு இருக்கு. அதே போல பாபா தூரகமாயில அமர்ந்திருக்கும் அந்த அற்புதமான அந்த காட்சியை வந்து நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம பாபாவுக்கு சந்தன அலங்காரம் போட்டு ரொம்ப ஒரு அற்புதமான வடிவில பாபாவுடைய திருரூப மூர்த்தியை வந்து இந்த இடத்துல ஃப்ரேம் போட்டு பக்தர்களுக்கு சமர்ப்பணம் பண்ணியிருக்காங்க சைரம். கோயம்புத்தூர்ல பூம்புகார் நகர் இபி காலனியில் அமைஞ்சுள்ளதான் நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் கோவை. இப்போ இந்த ஆலயத்துல மேல காட்டுறோம் பாருங்க சைரம். யாம் இருக்க பயமேன் அப்படின்னு பாபாவுடைய ஒரு அற்புதமான நாமத்தை வந்து இந்த இடத்துல எழுதி வச்சிருக்காங்க. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நம்பிக்கை கொடுக்குற மாரி இருக்கு இந்த ஆலயத்துக்குள்ள போன உடனே. இங்கு பாத்தீங்கன்னா ஆலயத்துல நுழைவாயில்ல பக்கத்திலே விநாயகர் பெருமான் இருக்காரு. விநாயகர் பெருமானை வணங்கிட்டு நம்மளோட எல்லா முயற்சிகளும் எப்பொழுதும் வெற்றி அடையணும்னு சொல்லிட்டு நம்ம வணங்கி இந்த கற்பக சாயப்பாவுடைய மந்திருக்கு நம்ம போகலாம். இந்த ஆலயத்தோட சிறப்பு அம்சங்கள் எல்லாமே நம்ம ஒன் பை ஒன்னா பார்த்துட்டு வரோம். கோயம்புத்தூர்ல எண்ணற்ற சாயப்பாவுடைய புனிதமான ஆலயங்கள் எல்லாம் இருக்கு. இப்போ அதுல ஒரு ஆலயமா தான் ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் கோயம்புத்தூர்ல பூம்புகார் நகர்ல அமைஞ்சுள்ள பாபாவுடைய ஆலயம் சைரம். ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு தனி சிறப்புகள் இருக்கு சைரம். சைரம், நம்ம சத்குரு ஷிரடி சாயப்பாவுடைய ஆலயம் அப்படின்னு சொன்னாலே எண்ணற்ற பக்தருடைய மனசுல வந்து சந்தோஷ நிகழ்வும். ஏன் அப்படின்னு சொல்றேன்னா, நம்ம இன்னைக்கு இருக்க காலகட்டத்துல எவ்வளையோ கஷ்டங்கள் நம்ம சுமந்துட்டு இந்த வாழ்க்கையை எதிர்கொள்ளிட்டு இருப்போம். அப்படி இருக்க சூழ்நிலையில நம்ம குருவாகிய பாபாவுடைய இந்த புனிதமான ஆலயத்துக்கெல்லாம் போகும் பொழுது நம்ம குரு நமக்கு கொடுக்கிற அந்த சக்தி வந்து நம்மளுக்கு நம்பிக்கை என்ற மாபெரும் சக்தியை வந்து நமது மனசுக்குள்ள பாபா கொடுக்கிறாரு. இந்த சக்தியோடு அவரை வணங்கிட்டு நம்ம போகும் பொழுது நமக்கு எதிர்த்து வரும் எல்லா கஷ்டங்களையும் நம்மளால தாண்டி இந்த வாழ்க்கையில வெற்றி பெற முடியும் என்ற நம்பிக்கையோடு பாபா நம்மளை வந்து தொடர்ந்து வணங்க வைக்கிறாரு. இதுக்கு நமக்கு குருவுக்கு வந்து நெஞ்சார்ந்த நன்றிகளை எப்பவும் தெரிவிக்கணும் சாய்ராம். இந்த ஆலயம் கோயம்புத்தூர்ல பூம்புகார் நகர் இபி காலனில அமைஞ்சுள்ள ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் கோவை. இந்த ஆலயத்துல பாபாவுடைய மூர்த்தி பாத்தீங்கன்னா ஒரு சிறிய வடிவ மூர்த்தி தான் இங்க பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. ரொம்ப அழகாகவும் அற்புதமாகவும் பாபா வந்து ரொம்ப ஒரு சிரிச்ச முகத்தோட நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறாரு. நான் மீண்டும் ஒரு முறை சொல்றேன், ஒவ்வொரு ஆலயத்துக்கும் ஒவ்வொரு அற்புதங்கள் ஒவ்வொரு சிறப்பும் இருக்கு. ஒவ்வொரு பாபாவுடைய முகத்தை பார்க்கும் பொழுதும் வெவ்வேறு விதமான தோற்றங்கள்ல பாபா பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து இங்கு வர பக்தர்களை வந்து பாபா ஆசீர்வாதம் பண்றார். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஆலயம் கோயம்புத்தூர்ல அமைஞ்சுள்ள ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் நம்ம வந்திருக்கோம். பாபாவுடைய அந்த அற்புதமான முகத்தை நீங்க எல்லோரும் பாருங்க சாய்ராம். இந்த நேரத்துல என் கூட சேர்ந்து நீங்களும் சொல்லுங்க, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய் ஸ்ரீ சாய் ஜெய ஜெய சாயி, ஓம் சாய்ராம். சாய்ராம் பாபாவுடைய திருவடியை தொட்டு நம்பிக்கை என்னும் மாபெரும் சக்தி கொண்டு நமது எல்லா முயற்சிகளும் நம்ம தொடர்ந்து முயற்சிப்போம். இறைவன் நம்ம சத்குரு பாபாவுடைய ஆசீர்வாதத்தாலும் அருளாலும் தொடர்ந்து நம்ம வெற்றி என்னும் இலக்கை நோக்கி போயிட்டு இருப்போம் சாய்ராம். பாபாவுடைய அந்த முகத்தை பாருங்க, ரொம்ப ஒரு வெண்மையான ஒரு முகத்துல நம்ம சாயப்பா நம்மளுக்கு காட்சி கொடுக்கிறாரு. இந்த ஆலயத்துக்கு எனக்கு அனுமதி வாங்கி கொடுத்த அந்த நல்ல உள்ளங்களுக்கு ஆத்மாக்களுக்கு நான் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கேன். இந்த ஆலயம் ரொம்ப ஒரு அற்புதமான ஆலயம். அதுவும் இவ்வளவு கிட்ட வந்து பாபாவுடைய திருமுகத்தை பார்த்து தரிசனம் பண்ணது ரொம்ப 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 நன்றியும் நெஞ்சார்ந்த நன்றிகளை இந்த நேரத்துல தெரிவிக்கிறேன். சைரம் கோயம்புத்தூர்ல பூம்புகார் நகர் இபி காலனியில் அமைஞ்சுள்ளதுதான் ஸ்ரீ கற்பக சாய் மந்திர். இந்த ஆலயத்துடைய பாபாவுடைய மூர்த்தியை பார்த்துட்டோம். இப்போ வெளியில பாத்தீங்கன்னா அருள்மிகு ஸ்ரீ சாய்பாபாவுடைய குருஸ்தான் வச்சிருக்காங்க. இங்கு குருஸ்தான்ல பாபா பிளெஸ்ஸிங்கோட ஒரு சிறிய மூர்த்தியை வந்து பிரதிஷ்டை பண்ணிருக்காங்க. பாருங்க, பாபா வந்து ஒரு சிறிய வடிவுல வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுத்து தன்னுடைய வர நல்கும் கரத்தால ஆசீர்வாதம் கொடுத்துட்டு இருக்காங்க. இந்த காட்சியை பார்க்கும் பொழுது ரொம்ப ஒரு ஆனந்தமான ஒரு காட்சி. அதுவும் இந்த மூர்த்தி வந்து இன்னும் சிறப்பு. பாபா வந்து அந்த சிரிச்ச ரூபத்திலேயே இருக்காரு சைரம். சைரம் அடுத்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து தத்தாத்திரேயர் வச்சிருக்காங்க. பாபா வந்து தத்தருடைய அவதாரமால இருக்கிறதால இங்கு தத்தரையும் பிரதிஷ்டை பண்ணியிருக்காங்க. நம்ம தொடர்ந்து தத்தரையும் வணங்க முடியுது. சைரம் ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் கோவை. இந்த கோயில் பூம்புகார் நகர் இபி காலனில அமைஞ்சுள்ள கோயில தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. இதனை தொடர்ந்து பாத்தீங்கன்னா அடுத்து இந்த இடத்துல ஒரு ஆலயம் இருக்கு. இங்கு பாத்தீங்கன்னா ராதாகிருஷ்ணருடைய ஆலயம், அற்புதமான ஒரு ஆலயம். பாபாவுடைய இந்த ஆலயத்துக்கு நீங்க அனைவரும் ஒரு முறையாவது கோயம்புத்தூருக்கு போகும்போது கண்டிப்பா வாங்க. கோயம்புத்தூரை சுற்றி எண்ணற்ற சாயப்பாவுடைய ஆலயங்கள் இருக்கு. அதுல இப்ப நம்ம பாக்குறது ஸ்ரீ கற்பக சாய் மந்திர் கோவை. இந்த ஆலயம் பூம்புகார் நகர் இபி காலனி கோயம்புத்தூர்ல தான் அமைஞ்சுள்ளது. நம் எல்லோருக்கும் இறைவன் ஒருவரே எஜமானர் ஷிரடி சாய்பாபா. ஸ்ரீ சாயை பணிக. அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய். அல்லா மாலிக்.